உரிமையாளர்களின் ஆர்சி புத்தகத்தை முகவரிடம் கொடுக்கும் குறையை செயல்படுத்த வேண்டும். தமிழ்நாடு கார் வியாபாரிகள் ஆலோசகர்கள் நல கூட்டமைப்பினர் கோரிக்கை. திருச்சி பிராட்டியூரில் உள்ள ஆர்டிஓ அலுவலகம் முன்பு தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர்கள் நல மாநில கூட்டமைப்பின் சார்பில் திருச்சி மாவட்ட கார் வியாபாரிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் கவன ஈர்ப்பு போராட்டம் மாவட்ட தலைவர் ராஜா தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது வட்டார போக்குவரத்து அலுவலகங்களில் வாகன வணிகர்களால் வழங்கப்படும் ஆவணங்களை பணி முடித்த பின்னர் அதன் உரிமையாளர்களுக்கு தபாலில் அனுப்பும் நடைமுறையை நீக்க வேண்டும். உரிமையாளர்களால் அங்கீகரிக்கப்பட்ட கடிதம் கொண்டுவரும் வாகன வணிகரிடம் அலுவலக பணிகளை முடித்து அந்த ஆவணங்களை எங்களிடம் கொடுக்கும் பழைய நடைமுறையை அமல்படுத்த வேண்டும். மத்திய அரசு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு சாதகமாகவும் சிறு குறு வாகன வணிகர்களுக்கு எதிராகவும் கொண்டுவரும் புதிய போக்குவரத்து சட்டங்களை மாநில வட்டார போக்குவரத்து துறை அலுவலகங்களில் அமல்படுத்துவதை தமிழக அரசு தடுத்து நிறுத்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இந்த போராட்டத்தில் மாநில நிர்வாகிகள் அறிவழகன், தனபால், நிர்வாகிகள் சிவக்குமார், அறிவழகன், ஷேக் மொய்தீன், முத்துக்குமார், அப்துல் ஹமீது கான், அபூபக்கர், ஷேக் மொய்தீன் உள்ளிட்ட வாகன வணிகர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாநில தலைவர் சிவக்குமார், ஆர்சி புக் தொடர்பாக இரண்டாயிரத்து இரண்டில் ஒரு சுற்றறிக்கை அனுப்பினர். அதனைத் தொடர்ந்து அதனை அரசாணையாக மாற்றியுள்ளனர். அந்த அரசாணையில் ஆர்சி புத்தகத்தை நேரடியாக தபாலில் அனுப்பும் முறையை ரத்து செய்து பழைய முறைப்படியே உரிமையாளர் கடிதம் கொடுத்தால் அதற்குரிய பணியை முடித்து ஆர்சி புத்தகத்தை முகவரிடம் நேரடியாக கொடுக்கும் முறையை செயல்படுத்த வேண்டும். போலியான இடைத்தரகர்களால் செயல்படுவதால் இந்த முறை செயல்படுத்தப்படுகிறது என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ஆனால் இடைத்தரகர்களை ஆதரிப்பது யார் என்ற கேள்வி உள்ளது. நாங்கள் பெரிய ஓட்டு வங்கியாக இருக்கிறோம். கடந்த முறை இந்த அரசை நாங்கள் ஆதரித்தோம். இந்த நடைமுறையை விரைவில் செயல்படுத்தவில்லை என்றால் சென்னையில் உள்ள ஆணையர் அலுவலகத்தை முற்றுகையிட உள்ளோம் என தெரிவித்தனர்.
கூட்டமைப்பு இன்றைக்கி முப்பத்தொம்போது மாவட்டத்தில் இருக்குது. அதே மாதிரி டூ வீலர் ராக் சிட்டி சங்கம் மற்றும் டூ வீலர் மாநில சங்கம் நம்மோட இணைஞ்சு இன்றைக்கி ஆர்ப்பாட்டத்துலேருந்து அவங்களும் தமிழ்நாடு பூரா இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னால், அந்த ஆர்சி புக் சட்டம் வந்து ஒன்று போட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு சுற்றறிக்கை தான் விட்டுறாங்க. சுற்றறிக்கையாக அரசாணையாக மாட்டியிருக்காங்க. இந்த அரசாணையை நாங்கள் வந்து ரத்து செய்ய கோரி கேட்டிருக்கோம். என்ன அப்படின்னு சொன்னால், ஆர்சி புக்கு எங்களுக்கு கையில் கொடுக்கணும். வியாபாரி யார் ஒரு ஆர்சி ஓனரு ஒருத்தர் அனுப்பி ஒரு லெட்டர் கொடுத்தாருன்னா, கோர்ட் ஸ்டாம்பியோட லெட்டர் கொடுத்தாருன்னா அந்த ஆர்டிஓவில் வேலையை முடித்து அவருக்கு நேரடியாக கொடுக்கறதுல சட்டம் இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து அந்த சட்டம் கிடப்பில் போட்டு அந்த சுற்றறிக்கை அரசாணையாக மாற்றப்பட்டு இன்றைக்கி தபாலில் தான் வருதுன்றாங்க. ஒரு வண்டியை வாங்கும்போது நம்ம பணம் பூரா கொடுத்து ஒரு வாடிக்கையாளர்கிட்ட வாங்குகிறோம். அவர் கடனில் இருக்கார். அந்த கடனை நம்ம ஃபைனான்ஸில் கட்டுறோம். கட்டி ஃபைனான்ஸில் என்ஓசியை வாங்குகிறோம். இதெல்லாம் வாங்கினது பிறகு ஆர்டிஓஸில் கொண்டு வந்து புக்கை கொடுத்தா அந்த புக்கு திருப்பி ஆர்சி ஓனருக்கே போகுது.
ஆர்சி ஓனர் போனவுடனே அவர் சொல்கிறார், எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் சேர்த்து கொடுங்க, இருபதாயிரம் சேர்த்து கொடுங்க, ஆர்சி புக்கை தர்றேங்கிறார். நாங்கள் அரசுக்கிட்ட சொல்கிறதுன்னா, அரசுப்படி சட்டப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது சட்டத்தின் பிரிவின் கீழ் நானூற்றி முப்பது பக்கத்தின்படி அதில் இருக்கிறத நீங்கள் நிறைவேற்றுங்கன்னு தான் கேட்டோம். மூணு ஆண்டுகளாக போராடிட்டு இருக்கோம். இந்த பத்திரிகை செய்தி வாயிலாக மற்றும் தொலைக்காட்சியின் வாயில் செய்தியாக இந்த அறிவிப்பை கொடுக்குறோம். தயவு செஞ்சு இந்த வாகன வணிகர்கள் தமிழ்நாடு பூரா இருக்கு இன்னைக்கு பதினைய
அந்த அந்த சட்டத்தை ஏன் நடைமுறைப்படுத்த மாட்டாங்க? அதுல என்ன ஒரு பிரச்சனைகள் இருக்கு?
இல்லை, அவங்க இடைத்தரகர்களை குற்றம் சொல்கிறாங்க. இடைத்தரகர்கள் போலியான ஆர்சி புக் போடுறாங்க, போலியான முகவரி படுத்துறாங்க. இடைத்தரகர்களை ஆதரிக்கிறது யாரு? இடைத்தரகர் எப்படி ஆஃபீஸுக்குள்ளே வந்துட முடியுமா? ஒரு கார் ஆஃபீஸ் வச்சிருக்குன்னா தேவையில்லாமல் ஒரு தரகரை உள்ளே விட்டுற முடியுமா? அப்படி அல்ல, ஈஸின்றாங்க. இன்னைக்கு அலுவலக பணியாளர் இல்லை, ஒரு ஆர்டிஓஸில் புக்கு வர்றதுக்கு ரெண்டு மாதம் ஆகுது, போஸ்டரில் வர்றதுக்கு ரெண்டு மாதம் ஆகுது. போஸ்டரில் வரும்போது அந்த அட்ரஸ் மாறி போயிடுது. திரும்பவும் போய் எழுதி கொடுத்து அட்ரஸை மாற்றி மறுபடியும் வரணுன்றாங்க, கையில் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏங்க, பெரிய பெரிய பத்திரப்பதிவு துறையெல்லாம் யார் வாங்குறா? ஓனராக போய் பத்திரம் வாங்குறாரு. எந்த பத்திரப்பதிவு துறை ரெண்டு கோடி மூணு கோடிக்கெல்லாம் பத்திரம் ஆகுது. முகவர்கள் தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதை நாங்கள் நடைமுறைப்படுத்தினீங்கன்னா நாங்கள் மாநில அரசுக்கு நன்றி சொல்கிறோம். கிட்டத்தட்ட பதினையாயிரம் குடும்பங்கள் பெரிய ஓட்டு வங்கியாக இருக்கும். போன தடவை நாங்கள் இந்த அரசு தான் ஆதரித்தோம், இதில் மாற்று கருத்து இல்லை.
இயக்குனர் என்ன சொன்னார் கடைசியா? நீங்க போய் கேட்டீங்களா போய் இதுக்கு? அதுக்கு என்ன சொன்னார் அவரு?
அதாவது பார்க்கலாம், செய்யலாம்.
ம்.
அது அமைச்சரை கேட்டால் அதிகாரியை காட்டுறாங்க, அதிகாரி கேட்டால் நாங்கள் ஒரு மீட்டிங் போட்டு சொல்கிறோம். இதை மூணு வருஷமாக சொல்லிட்டு இருக்காங்க.
அடுத்த நடவடிக்கை என்ன பண்ண போறீங்க?
அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து ஆணையர் ஆஃபீஸ் முற்றுகை. சென்னையில் இருக்க எழிலகத்தில் இருக்கிற ஆணையர் ஆஃபீஸ், அதாவது கிண்டியில் இருக்க ஆணையர் ஆஃபீஸும் முற்றுகையிடுவோம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற வியாபாரிகளை எல்லாம் ஒன்று திரட்டி ஆணையர் ஆஃபீஸை முற்றுகையிடுவோம். கண்டிப்பாக இதை நிறைவேற்றி கொடுக்கணும். இது கோரிக்கை, கவன ஈர்ப்பு கோரிக்கையாக தான் அரசுக்கு சொல்கிறோம்.
உங்க பேர் பொறுப்பு சொல்லுங்க.
மாநில தலைவர் பி என் சிவகுமார், மாநில ஒருங்கிணைப்பாளர் மற்றும் நிர்வாகிகள்.